அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் இன்றைக்கி காலையில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் விற்பனை விலைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த விற்பனை நிலையம் பார்த்தீங்கன்னா கமிஷன் இல்லாமல் விவசாயிகளுக்கு விற்று கொடுக்குறாங்க. எந்த ஒரு இடைத்தரகரும் கிடையாது. ஸோ விவசாயிகள் வந்து இந்த கமிட்டி கொண்டு போனால் தேங்காய் வந்து கமிஷன் இல்லாமல் சேல் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பதிமூணாயிரத்தி ஐநூற்றி எழுபது தேங்காய் விற்பனைக்கு வந்ததுங்க. அதில் வியாபாரிகள் வந்து ஏலத்தில் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி ரெண்டு ரூபா எண்பத்தஞ்சு காசுலேருந்து இருபத்தி எட்டு ரூபா அறுபத்தொம்போது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. விவசாயிகளும் மகிழ்ச்சியாக தேங்காயை விற்றுட்டு போயிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவலை பெற நமது சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எல்லா விவசாயிகளும் அனைத்து விளைபொருட்களையும் விற்பனை செஞ்சு பயனடையலாமுங்க. எப்போவுமே கமிஷன் கிடையாது. நீங்கள் அங்கே போகும்போது உங்கள் ஆதார் கார்டும் பேங்க் பாஸ்புக்கோட முதல் பக்க நகலும் எடுத்து போயிருங்க. நன்றி, வணக்கம்.